ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mannai Sathik. அதாவது பார்த்திங்கன்னா இந்த பதிவு வந்து இலங்கையில் உள்ள நம் தமிழ் உறவுகளுக்கு, அதுவும் பார்த்திங்கன்னா இப்போது ரீசெண்டாக வந்து ஒரு ப்ரோக்ராம், ஹரிஹரன் சாருடைய ப்ரோக்ராம் நடந்துச்சு. அதை வந்து எல்லா மீடியாலேயும் போட்டு காமிச்சாங்க. பட் நானும் வந்து அதை பற்றியான பதிவு வந்து நான் பண்ணணுன்ட்டு ஒரு ஆசை. என்ன ஒரு விஷயம்னா, அவங்க வந்து ஸ்டேஜிலேருந்து வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க, அமைதியாக இருங்க அமைதியாக இருங்கன்ட்டு. ஒரு அறிவுங்கிறது சுத்தமாக கிடையாதா? அறிவு இருக்கா இல்லையா? இன்றைக்கி ஒரு நாடு கடந்து நாடுக்கு வந்து இன்றைக்கி நம்ம தமிழ் உறவுகளை பார்க்கணும், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் உங்களுடைய எல்லா விஷயத்துக்காகவும் வந்திருக்காங்க. ஆனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு அறிவுங்கிறது சுத்தமாக இல்லை. பொதுவாக எல்லாத்தையுமே சொல்லலை, சில நன்னாரி நாய்களை சொல்கிறேன். இலங்கையில் உள்ள சில, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சில நன்னாரி நாய்கள், அந்த நாய்கள் பண்ணுற தப்புனால இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஒரு ப்ரோக்ராம் வந்து இவ்வளோ பேர் உங்களுக்கு வந்து வந்திருக்காங்க. நானும் நிறையா போயிருக்கேன் ப்ரோ, அதெல்லாம் சொல்ல விரும்பலை. இன்றைக்கி நான் இலங்கைக்காக நான் வந்து எவ்வளோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த டயத்தில், அதாவது நான் குவைத்தில் இருந்த டயத்தில் பண்ணியிருக்கேன். பட் இப்போ நான் பார்க்குற விஷயங்கள் வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. என்னென்னா, நீங்களாம் ஏன் இப்படி இருக்கீங்க? உங்கள் நாட்டை நம்பி இன்றைக்கி நம்ம தமிழ் உறவுகள், அதாவது தமிழ் நடிகர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்கள வந்து ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணலாம். லூஸு மாதிரி ஏதோ இந்த குப்பத்தில் ஆடுவாங்கல்ல, ஆடும்போது டண்டக்கு டண்டக்குன்னு கத்துவாங்க. கன்றாவி பிடிச்ச மூதேவிங்கள கஷ்டப்பட்டு உங்களுக்காக வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்தினா அதை கேடு கட்டத்தனமாக இனிமேல் எவனா வருவானா இந்த ஷோ? இனிமேல் இந்த நிகழ்ச்சி வந்து நாடு ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு. உங்கள் நாட்டுக்கு, இலங்கை நாட்டுக்கு தமிழ் நண்பர்களை தேடி வந்தால் இந்த பிரச்சனை தான் நடக்கும்ன்ட்டு எவனாவது வருவானா? வரமாட்டான். ஏன்னா வாயில் வருது எனக்கு. கொஞ்சமாவது புத்தியோட நடங்க, வேறு எதுவும் என்னால் சொல்ல முடியல. உங்களை தேடி ஒரு விஷயம் வருதுன்னா அந்த விஷயத்த நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியவே இல்லை. இலங்கை நண்பர்களே, நான் உங்கள்கிட்ட எல்லாருக்கும் சொல்லல, ஒரு சில நன்னாரி நாய்கள், அந்த நாய்களுக்கு சொல்கிறேன். தமன்னா வேணும், ரொம்ப பேசும்போது அப்படியே தமன்னா வேணும் தமன்னா வேணும். என்ன தமன்னாவை பிடிச்சிட்டு என்ன ஆட போறியா? அவ தமன்னா வந்து இனிமேல் எவனையாவது கல்யாணம் பண்ணிட்டு அது போயிட்டு செட்டில் ஆக போகுது. நீ என்ன பிடுங்க போறியா? நீ ரோட்டில் நின்றுக்கிட்டு டண்டக்கு டண்டக்குன்னு ஆட போகிற. தமன்னா தமன்னா வேணும், தமன்னா தமன்னா அப்படியே பிடுங்க போகிற.
மூஞ்சு முகர கட்டைங்களும் சாணியனுங்களா. ஒரு ஹரிஹரன் சார் இசை இன்னைக்கு அவர் எவ்வளோ பெரிய பாடகர், அவர் வந்து நிற்கிற ஒரு ஸ்டேஜில் வந்து நின்றுக்கிட்டு தமன்னா தமன்னா வாயில் வருதுடா எனக்கு கெட்ட கெட்ட வார்த்தையா. சத்தியமாக சொல்கிறேன், நான் இலங்கைக்கு 2-3 டைம் வந்திருக்கேன். பட் இனிமேல் நான் இலங்கை வர ஆசையே எனக்கு விட்டு போச்சு. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு அல்பத்தனமாக இருக்கீங்க. நம்மளுடைய தமிழ் ஈழம் இன்றைக்கி வந்து எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் வந்து நம்ம எவ்வளோ கஷ்டமெல்லாம் பட்டிருக்கோம். ஆனால் வந்து உங்களுக்காக நான் குரல் கொடுத்துருக்கேன், குவைத்திலேயும் குரல் கொடுத்துருக்கேன். குவைத்திலேருந்து எவ்வளோ பேரை நான் வந்து இல்லீகலாக, அதாவது நான் வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா பெண்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் இருக்கும், மேக்ஸிமம் 30 பேர். அவங்கள எல்லோரையும் எம்பாசியில் கொண்டு போயிட்டு ஏற்றி விட்டு அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்துச்சு. நம்ம தமிழ், நம்ம பெண்கள், நம்ம இலங்கை அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி இந்த மாதிரி யாழில் நடந்த இந்த ஷோவில் வந்து இன்றைக்கி பார்த்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது கேவலமாக இருக்குது. இலங்கை தமிழர்கள் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான விஷயங்கள், சில தமிழர்கள், பொதுவாக சொல்லலை, சில தமிழர்கள் இப்படி பண்ண ஒரு விஷயம் இனிமேல் உங்கள் நாட்டுக்கு எப்படா வருவாங்க? சரி, நினச்சி பார்த்தாலே கேவலமாக இருக்குடா. இனிமேல் அப்படி இனிமேல் பண்ணாலும் இனிமேல் யாரும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா இந்த நியூஸ் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக போயிடுச்சு. இனிமேலாவது திருந்தி தொலைங்க. வாயை பொழந்துக்கிட்டு அப்படியே நிற்காதீங்க. தமன்னாவுடைய அதை பார்க்கணுமா? அதுக்கு வேறு ஏதாவது சொல்லிடுவேன், வேணாம். ஓகே, இது வந்து பொதுவான நியூஸ். ஏன்னா வந்து ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னா, நான் மலேசியா போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய லவ் டார்ச்சர் சாங் பார்த்துருப்பீங்க, mannaisathik love torture அப்படின்னு போட்டு பார்த்தாலே தெரியும் யூடியூப்பில். அந்த சாங் வந்து இங்கே எடுத்தாங்க, எனக்காகவே வந்து இங்கே எடுத்து நான் மலேசியா போனப்போ எனக்கு அவ்வளோ மரியாதை, அந்த ஒரு சந்தோஷம். இன்னும் நிறையா படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். பட் நான் வெயிட்டிங்கில் இருக்கேன். வெயிட்டிங்னா வெயிட்டிங் லிஸ்ட். கொஞ்ச நாள் நான் இப்போ வெளில வரல, வருவேன். ஆனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. பட் அந்த மாதிரி பண்ணாதீங்க இலங்கை நபர்களே. உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன், ஓகேவா? தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு, ஏன்னா தமிழ்நாட்டில் கூட இந்த மாதிரி வந்து பண்ணால் கூட அவங்க வந்து ஒரு லெவலுக்காவது புரிஞ்சுப்பானுங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. அவங்க கத்துறாங்க மேடையில், ரம்பா கத்துது, சிவா கத்துறாரு, இன்னும் வந்து ரம்பாவுடைய ஹஸ்பண்டு, இன்னும் அந்த போலீஸ்கார் எல்லாருமே கத்தும்போது நீங்கள் இன்னும் அந்த ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குற ஒரு விஷயத்தில் இல்லை. முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க.
உங்களை தேடி ஒரு நாடு விட்டு நாடு வந்து உங்கள் இடத்துல வந்து நிற்கும் போது அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை தெரியாத இலங்கை சில நன்னாரி நாய்களுக்கு தான் இந்த பதிவு. உங்களால் இலங்கை தமிழர்களே அவமானப்பட்டாங்க. இனிமேலே வந்து அதிகமாக வந்து ப்ரோக்ராம் வராது, கண்டிப்பாக பாருங்கள். இந்த விஷயத்துக்காகவே அதிகமாக வராது. பாய்.